தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அன்பார்ந்தவர்களே, புதிய வாரத்தை துவங்குகின்றோம். ஆண்டவர் இயேசுவின் பெயரால் நாம் துவங்குகின்றோம். ஒரு அருமையான புனிதை, புனித மகதலேன் மரியா அவருடைய விழாவை கொண்டாடி நாம் இந்த வாரத்தை துவங்குவது மிகவும் பொருத்தமான ஒரு நிகழ்வு. மகிழ்ச்சியோடு நாம் இந்த நாளை கொண்டு துவங்குகின்றோம், இந்த வாரத்தை துவங்குகின்றோம். மகதல மரியா அவங்க ஆண்டவர் உயிரோடு வாழ்ந்தபோது அவருக்கு பணிவிடை செய்தார்கள். அவர் எங்கெல்லாம் எங்கெல்லாம் போனாரோ கூடவே போய் பணிவிடை செஞ்சாங்க. கடைசியாக ஒரு பணிவிடை செய்ய வேண்டியிருந்துச்சு. அவர் இறந்த பிறகு அவருடைய உடலைக்கு ஆயத்தப்படுத்த வேண்டிய அந்த பணிவிடை, யூதர்களுடைய வழக்கத்திற்கு பிரகாரம் அதை செய்ய வேண்டிய அந்த பணி, அதை செய்வதற்காக போயிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தா அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, போய் ஆண்டவர் பக்கத்தில் உட்காந்து அவரோட உடல் பக்கத்தில் உட்காந்து கொஞ்ச நேரம் அழுது அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடலாம் செஞ்சுட்டு போயிடணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஒரு குவாய்ட் மார்னிங் இருந்திருக்கும் அப்படின்னு தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் நடந்ததோ மிகவும் ஒரு முனைப்பான, ரொம்ப நிறைய வேலை அவங்களுக்கு அன்னைக்கு. இங்கேயும் அங்கேயும் ஓடி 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 அழுது புலம்பி மன உளைச்சல் அடைந்து ஒரு அவங்க எதிர்பாராத மா மாலையாக காலையாக மாறிடுச்சு. பார்த்தா கல்லறை திறந்திருக்குது, ஆண்டவருடைய உடல் இல்லை. யாரை உதவி உதவி கேட்பாங்க? அப்போஸ்தலர் தான் கேட்க முடியும். ஓடி போகிறாங்க அவங்க வீட்டுக்கு. ரெண்டு பேர் வராங்க கூட தான். அப்போஸ்தலர்கள் வந்து பார்க்குறாங்க. ஏதோ பார்த்துட்டு ஏதோ அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், யோவானுக்கு ஏதோ புரிஞ்சிருக்கும், பேதுருக்கு கூட ஏதாவது புரிஞ்சிருக்கலாம். ஆனால் போயிடுறாங்க போயிடுறாங்க. மகதல மரியாவுக்கு அப்படி போக முடியல. அவருக்கு அவர் எதிர்பார்த்த அந்த உதவி கிடைக்கல. ஆண்டவரை பார்க்காம அங்கேருந்து போக முடியாது, அவங்களால வாய்ப்பே கிடையாது. அப்போது அந்த மன உளைச்சல், முதல் வாசகத்தில் அந்த அன்பு செய்யும் அந்த பெண்மணி அவருடைய அன்பரை தேடும் பொழுது ரா ரா சுற்றுகளில் சாமக்காவலர்களை பார்க்கும்போது அவங்கள்ட்ட கேட்குறாங்க, அவரை பார்த்தீங்களா அப்படின்னு. அதே மாதிரி இவங்க இவங்க ஆண்டவர்கிட்டயே போய் கேட்குறாங்க, அவரை பார்த்தீங்களான்னு. அப்புறம்தான் ஆண்டவர் தான் அது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவங்க பெருமகிழ்ச்சி கொண்டவர்களாக உயிர்ப்பின் சாட்சியாக திருப்பி ஓடுறாங்க. திருப்பியும் இன்னொரு வாட்டி அப்போஸ்தலர்கிட்ட போய் அவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கும் அந்த பெரிய நிகழ்வு ரொம்ப பொருத்தமாக இந்த வாரத்தை நாம் அவருடைய விழாவில் கொண்டா துவங்குகிறோம். நாமும் கூட நம்முடைய பணிகளில் கிறிஸ்துவின் பெயரால் நாம் செய்யும் ஒவ்வொரு பணி, நம்ம வேலைக்கு போகிறோம், செய்கிற வேலை கூட கிறிஸ்துவின் பெயரால் தான் இருக்கணும். அந்த பணிகளை கூட மேலோட்டமாக ஏதோ வந்தோம், பார்த்தோம், எடுத்துகிட்டு வந்தோம், ஆயத்தப்படுத்த பார்த்தோம், அவர் உடம்பு இல்லை, போயிட்டோம், இங்கே வந்துட்டோம், ப நாங்கள் செய்ய வேண்டியது வந்தோம், செய்ய முடியல, போயிட்டோம் என்றில்லாமல் நாம் செய்யும் பணியை முழு மூச்சோடு அவருடைய உயிர்த்தெழுதலின் அடையாளம் தென்படும் வரை அதை விடாமல் முயற்சி செய்து கொண்டே இருந்து அதற்கான மன உளைச்சலை கூட தாங்கி கொண்டு தேடி முடி முனைப்போடு முடிப்பவர்களாக நாம் அனைவரும் இருக்க இந்த நாளில் வர வேண்டிக் கொள்வோம். அன்பு தந்தையே, இந்த புதிய வாரத்தை உம்முடைய பெயரால் நாங்கள் துவங்குகின்றோம். எங்கள் செயல் ஒவ்வொருவரிலும் உம் மகனின் பெயரால் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் மகதல மரியாவிடம் இருந்த அதே முனைப்பு, ஏதோ மேலோட்டமாக வந்தோம் பார்த்தோம் சென்றோம் என்று இல்லாமல், ஏதோ நான் கடமையை செய்ய வந்தேன், அதை செய்ய முடிந்தாலும் முடியாவிட்டாலும் அதுவும் என்னுடைய கடமை முடிந்துவிட்டது என்று சென்று விடாமல் முனைப்போடு எங்களுடைய பணிகளில் ஈடுபட்டு அதன் வழியாக உயிர்ப்பின் அத்தாட்சிகளை நாங்கள் எங்கள் பணிகளில் வெளிப்படுத்தி உயிர்ப்பின் சாட்சிகளாக நாங்களும் இருக்க எங்களுக்கு அருள் புரியுமாறு அதே உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றோம் தந்தையே, ஆமென்.